அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ரகசியத்தை தான் இந்த உலகத்தில் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இந்த முடக்கு தோஷத்தை பற்றி இந்த உலகத்தில் இந்த காலகட்டங்களில் இந்த முடக்கு தோஷம் இன்றைக்கி மக்களுக்கு கரெக்டான முறையில் இது போய் சேருது. இந்த முடக்கு தோஷம்னா என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகம் 12 ராசி கட்டம் இருக்குது. இந்த 12 ராசி கட்டத்தில் 9 கிரகங்கள் இருக்குது. இந்த 9 கிரகத்துக்கு 9 போனாலும் கூட அந்த 9 கட்டம் தாண்டி மீதி 3 கட்டம் இருக்கும். இந்த 3 கட்டம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, திதி சூனியத்துக்கு 2 ராசி பாதிக்கப்படும், சதுர்தசிக்கு 4 ராசி பாதிக்கப்படும், முடக்குக்கு 1 ராசி பாதிக்கப்படும். அப்படி வரும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 ராசி அது பாதிக்கப்படும். அப்போ இந்த 3 ராசிக்கும் இந்த 9 3 12 இறைவன் அந்த காலத்தில் வகுத்து வச்சிருக்கார். அதில் ஒரு ஜாதகத்தில் ஒரு உதாரணத்துக்கு 2ஆம் இடம் முடக்காயிருச்சுன்னா அந்த ஜாதகத்தில் முடக்கு தோஷம்னா ஒரு தாயுடைய கருவுக்குள்ள 10 மாதம் ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வரும்போது ஒரு பெரிய ஒரு யோகம் என்னன்னு கேட்டால் சாதாரணமான விஷயம் அல்ல. இந்த தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் போதே இந்த பூமிக்கு நீங்கள் வரும்போதே இந்த முடக்குன்னா ஒரு தாய்க்கு பிரசவமாகி இந்த குழந்தை இந்த பூமிக்கு வந்துடும். இந்த பூமிக்கு வந்த உடனே பிறக்கும்போதே விதிக்கப்பட்டது தான் இந்த முடக்கு தோஷம் என்பது. பிறக்கும் போதே விதிக்கப்பட்டது தான். இது இடையில எங்கேயுமே வர்றதில்லை. இதை முதல்ல நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அப்பாவோட உயிர் கருவோய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு தான் எந்த குழந்தையாக இருந்தாலும் இந்த பூமிக்கு வருது. அப்போ கரு உருவாகும் போதே உங்களுடைய கர்மாவும் உருவாயிரும். அந்த கருவில் இந்த குழந்தைக்கு வாழ்க்கையில் விதிக்கப்படும் போதே யாரை நீ கல்யாணம் பண்ணுவ, உன்னுடைய கர்ம வினை என்ன, நீங்கள் பிறக்கும்போது என்ன பாவத்தை செய்து இந்த பூமிக்கு கொண்டு வந்தீங்க, உங்கள் முன்னோர்களுடைய சாபங்கள்லாம் எங்கே ஒளிஞ்சிருக்குது, உங்களுடைய தொழிற்ஸ்தானம் எங்கே முடங்கியிருக்குது, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எதை அனுபவிக்க முடியாமல் நீங்கள் தவிக்கிறீங்க, மனசுக்குள்ளே நம்ம நினச்சதெல்லாம் ஏன் நடக்க மாட்டேங்குது, வாழ்க்கையில் நான் முன்னேற முடியாதா அப்படிங்கிறது. அதே போல் நம்ம வாழ்க்கையில் எதையாவது ஒன்று ஜெயிச்சு இந்த சமுதாயத்தில் நம்ம ஒரு கௌரவமாக இருக்க முடியாதா, அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தில் ஒரு அப்பாவோட உயிர் கருவிலேருந்து உருவாகும் போதே சூரியன் என்ற நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும் முதல் எண்ணணும். ஏன் மூளை வரைக்கும் என்னன்னா, அந்த மூலத்தில் கொண்டு போய் ஏன் வச்சாங்க முதல்ல? இந்த முடக்கு தோஷத்தை உலகத்தில் இதை கண்டுபிடிச்சி உலகத்துக்கு நான் வெளியே கொடுக்குறேன். ஏன்னா அந்த மூலம் யார் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த ரகசியத்தை இன்றைக்கி தான் சொல்ல போகிறேன். மேச ராசியிலிருந்து தனுசு ராசி வரைக்கும் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா mesam, resapam, மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சிகம், தனுசு. அப்போது 9. அப்போது ஒரு தந்தையுடைய ஸ்தானம் வந்து 9. அப்போது அப்பாவுடைய ஸ்தானத்தில் இருந்து தனுசு வந்து மூலம் வந்து ஏன் உருவாச்சுன்னா, அப்பாவோட உயிர் கருவிலேருந்து தான் அம்மா கர்ப்பத்துக்கு போய் ஒரு குழந்தை இந்த பூமிக்கு நல்லதோ கெட்டதோ இந்த பூமிக்கு அது வரணுங்கிற விதி முதல் தந்தை தான் மூலம். அதனால தான் 9ஆம் இடத்துல கொண்டுட்டு போய் காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடத்துல கொண்டுட்டு போய் அப்பா ஸ்தானத்தில் கொண்டு போய் மூல நட்சத்திரத்தை இறைவன் வச்சிருக்கார். இதை முதல்ல நம்ம எல்லாருமே தெரியணும். ஏன் மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் வந்துச்சுன்னா, எது நீங்கள் கைவிட்டு என்னன்னாலும் மூல நட்சத்திரத்திலேருந்து அங்கிருந்து தான் வாழ்க்கையே அவங்களுக்கு ஆரம்பிக்குது. அதனால தான் அப்பாவுடைய ஸ்தான பலமே மூலம். இந்த மூலத்தில் இருந்து நீங்கள் எந்த ராசிக்கு எண்ணி போட்டாலும் அந்த முடக்கு ராசி எந்த ராசி வருதோ அந்த ராசியை அவங்க வாழ்நாள் முழுவதும் அங்கே தான் கர்மா ஒளிஞ்சிருக்கும். அந்த கர்மா ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த முடக்கு தோஷம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு 2ஆம் பாவம் முடங்கிருச்சுன்னா அந்த 2ஆம் இடம்ங்கிற பொருள் என்ன? கல்வி, வாக்கு, பணம், பேச்சு, அறிவு, ஆற்றல், வரவு செலவு எல்லாமே, வருமானம் எல்லாமே 2ஆம் பாவம் தான். அப்போ இந்த 2ஆம் பாவம் கெட்டுப்போச்சுன்னா இதில் தான் உங்களுடைய போராட்டமே ஒளிஞ்சிருக்கும். அப்போ அந்த போராட்டத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கே ஜெயிக்க முடியும்னு சொல்லுங்கள். இதுதான் நம்ம தந்தை கிட்டிருந்து கொண்டு வந்த கர்மா. 3 கர்மம் இந்த உலகத்தில் இருக்குது. நீங்கள் பிறக்கும் போதே கொண்டு வந்த கர்ம வினை ஒன்று, அப்பாவுடைய வம்சாவளியிலிருந்து கரு உருவாகும் போதே கொண்டு வந்த கர்ம வினை 2, நாம் இந்த பூமிக்கு வந்து அறிஞ்சு அறியாமல் தெரிஞ்சு தெரியாமல் செய்த கர்மா ஒன்று 3. இந்த முக்கர்மா சேர்ந்தது தான் ஊழ்வினை கர்மா. யாராக இருந்தாலும் இந்த கர்மாவுக்கு பதில் சொல்லாமல் இந்த பூமி விட்டு போக முடியாது. அதனால தான் நான் எல்லா சந்தோஷத்தோடு நான் வாழ்கிறேனுங்க, ஆனால் என்னோடய குழந்தை மட்டும் நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்னு பெரியவங்க சொல்கிறதுக்கும், திருமணமே ஆகாமல் இருந்தால் அவருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி ஒரு மகாலட்சுமி நான் பார்த்துட்டேன்னா எனக்கு ஒரு ஆத்மா சாந்தி ஆயிருங்க. அதே போல் பெரியவங்கள்லாம் அவருக்கு ஒரு தொழில் ஒன்று அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில் நான் ரொம்ப நல்லா இருப்பேனுங்க அப்படிங்கிற ப்ரேயர் ஒன்று.
ஒரு நோயில் மாட்டிட்டா அவருக்கு இந்த நோய் மட்டும் குணமாயிருச்சுன்னா என்னோடய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இந்த நோய் குணமாயிட்டு எனக்கு அதுவே போதுமானதுங்க. அடிப்படை வசதி நானே செய்துக்குவேன் என்னுடைய உடம்புக்கு, அந்த நோயிலேருந்து நான் விடுபட்டால் போதும். இப்படியெல்லாம் கர்ம வினையில் ஒவ்வொருத்தரும் மாட்டித்தான் இந்த முடக்கு தோஷத்தினால பாதிக்கப்படுது. அப்போ இந்த முடக்கு தோஷம் சாதாரண விஷயமான்னு பாரு. உங்களுடைய ஊழ்வினை கர்மா எங்கே ஒளிஞ்சிருக்குதுன்னு நம்மளுடைய ஜாதகத்தில் பாதசாரத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த 9 கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் ஒரு சாரம் வாங்கித்தான் ஒரு வழி நடத்துவாங்க. சாரம் வாங்காத ஜோதிடம் சோரம் போய்விடும். அப்போ அந்த சாரம் வாங்கினா தான் அந்த சோரம் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதில் முதல் தந்தையுடைய நட்சத்திரம் சூரியன் என்ற நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரத்தினுடைய ராசி, அந்த நட்சத்திரத்தினுடைய கணக்கு தான் இந்த 9ஆம் இடத்துல மூலத்திலிருந்து எண்ணி அது 19வது நட்சத்திரத்து வரைக்கும் வந்து அந்த கணக்கை வந்து முடக்கு ராசியை போட்டு இந்த உலகத்துக்கு உங்களுக்கு இந்த வீடு தான் முடக்கு தோஷம்னு சொல்லி இந்த உலகத்துக்கு அரங்கேற்றமாச்சு. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள். அப்போ உங்கள் ஜாதகத்தில் 20, 21 தலைமுறையாக இவ்வளவு கஷ்டப்படுறீங்களே, இவ்வளவு கஷ்டத்துக்கும் கடவுள் எத்தனையோ கோவிலை உருவாக்கி வச்சுருக்காங்க. மனிதர்களால் மகிமைப்படுத்தி முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் கோயிலை கட்டி வாழ்நாள் முழுவதும் 18 சித்தர்களும் ரிஷிமார்களும் முன்னோர்களும் எல்லாம் சேர்ந்து உருவாக்கி இந்த ஜாதகத்தில் எங்கெங்கே எல்லாம் உங்களுக்கு ஜாதகத்தில் தோஷங்கள் கர்மவினை ஒளிஞ்சிருக்குதோ அதுக்கு நீங்கள் பயப்படவே வேண்டாம். நிச்சயமாக கடவுள் ஒரு நாள் உங்களை வந்து நல்லது செஞ்சே தீர்வார். லக்கணத்துக்கு 6ஆம் பாவம் முடக்கு தோஷமாயிட்டா அந்த ஜாதகத்தில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? லக்கணத்துக்கு 6ஆம் இடம் என்பது என்ன பொருள்? கடன், நோய், வழக்கு, நீண்டகால திருமண தடை, முயற்சி எடுத்து வெற்றியாக முடியலையேங்கிற இடம் மெயின் 6ஆம் பாவம். இந்த 6ஆம் பாவம் கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு தேவை அல்லவா? அந்த 6ஆம் பாவம் முடங்கிருச்சுன்னா அவருடைய உழைப்பு, உண்மையான உழைப்பு, உண்மையான வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு 6ஆம் பாவம் தான் முடக்கு. இந்த 6ஆம் பாவம் முடங்கிருச்சுன்னா வாழ்க்கையில் நம்ம எதையுமே அனுபவிக்க முடியாது. அப்போ கண்டிப்பாக அந்த ஜாதகத்தில் 6ஆம் பாவம் முடக்கு தோஷத்தை மனசார அதை நிவர்த்தி செஞ்சிட்டோம்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க. இதெல்லாம் தான் ஒரு வாழ்க்கையில் ரொம்ப நம்மளுக்கு தேவை. அப்போது இந்த 6ஆம் பாவத்தில் அந்த முடக்கு தோஷம் இருந்தால் ஜாதகத்தை முதல் வாங்கி எந்த லக்கணத்தில் அவர் பிறந்திருக்காரு, அந்த லக்கணத்துக்கு 6ஆம் இடம் எந்த ராசி வருது, அந்த ராசி வீடு யார், அது என்ன கிரகம், அது எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி யார், அவருக்கும் இந்த ஜாதகத்துக்கும் லக்கணத்துக்கும் ஆறாம் பாவத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்து அந்த கோயிலை கண்டுபிடிச்சி உங்கள் கையில் ஒப்படைச்சா அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலை போய் மனசார நீங்கள் ஒரு சகஸ்ரநாம பூஜை பண்ணி மனசார நீங்கள் கும்பிடும்போது வாழ்க்கையில் உங்களுக்கு இழந்ததெல்லாம் மீண்டு வர மாதிரி ஆறாம் பாவம் நீண்டகால திருமண தடை கைகூடி வரும். முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, வெற்றி உங்களை தேடி வரும். ஆறாம் இட நோயில் தீராத நோயில் மாட்டிட்டீங்க, அந்த நோய் குணமாயிரும். ஆறாம் இட உழைப்பு, உழைச்சிக்கிட்டே இருக்கிற வாழ்க்கையில் முன்னுக்கு வரலையே நினச்சிங்க, உழைக்கிறதுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் அதனுடைய கணக்கீடு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்படியெல்லாம் இந்த ஆறாம் பாவம் முடக்கு தோஷம் கம்ப்ளீட்டாக நிவர்த்தி ஆயிட்டா உங்கள் வாழ்க்கையில் ஒரு அசுர வளர்ச்சிக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இதை செய்யுங்க, நல்லாயிருக்கும். ஆனால் அந்த கோவில் ரொம்ப முக்கியம், அதை கண்டுபிடிக்கணும், அதுதான் மெயின். இப்போ நம்மக்கிட்ட எத்தனையோ மக்கள் ஜாதகம் பார்க்க வர்றாங்க. முதல்ல அவங்களுக்கு இந்த முடக்கு தோஷத்தை கண்டுபிடிச்சி முதல்ல அதுக்குரிய கோவில் எங்கே இருக்குதுன்னு முதல்ல கண்டுபிடிக்கணுமே, அதுதானே பெரிய விஷயம். இந்த கோவில் கிடச்சிட்டா இந்த மக்கள் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. அதுதான் ஆறாம் பாவம்.
புத்தகம் உங்களுக்கு வேணும்னா நேரடியாகவோ இல்லை online வாயிலாகவோ நீங்கள் வாங்கலாம். நேரடியாக நீங்கள் வாங்கணும்னா திருப்பூர்லேயோ இல்லை சென்னை வடபழனி ஆஃபீஸ்க்கோ வந்து வாங்கலாம். இந்த புத்தகம் உங்கள் வீட்டுக்கே கொரியர் மூலமாக அனுப்பப்படுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.